அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்க செய்த நன்மைகளை நினைத்து முழு இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த பாவத்திலிருந்து கொடுத்திருக்கிற விடுதலைக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய வழிகளில் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம். உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறது. இப்ப 1 கொரிந்தியர் மொத அதிகாரத்துல பார்த்தோம், அவங்களுக்குள்ள வாக்குவாதம் இருந்துச்சு கொரிந்து சபையில. நான் பவுலை சார்ந்தவன், அப்போலோவை சார்ந்தவன், அந்த பிரச்சனைக்கு தீர்வு முதல்ல பார்த்தோம். இப்ப அடுத்ததாக இன்னொரு பிரச்சனை, இந்த கொரிந்து சபையில விபச்சாரம் என்ற பாவம் காணப்பட்டது. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து கொண்டிருக்கிறானே, தகப்பனுடைய மனைவியை தவறான உறவுல இருக்கிறான். தகப்பன் சொந்த தாய் கிடையாது, தகப்பனுடைய வேறொரு மனைவிய விபச்சாரம் பண்ணியிருக்கான். அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறது. அஞ்ஞானிகள்னா ஆண்டவர் அறியாத ஜனங்கள் கூட இந்த விபச்சார பாவத்தை செய்ய மாட்டாங்களே அப்படின்னு சொல்லியிருக்கு. லேவியராகமம் 20வது அதிகாரம் 11வது வசனத்துல, தன் தகப்பன் மனைவியோட சயனிக்கிறவன் தன் தகப்பனை நிர்வாணமாக்கினபடியால் இருவரும் கொலை செய்யப்பட கடவர்கள், அவர்கள் இரத்த பழி அவர்கள் மேல் இருப்பதாக அப்படின்னு லேவியராகமத்துல சொல்லியிருக்கு. நியாய பிரமாணத்துல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கட்டளை, அதை மீறி அவங்க விபச்சாரம் செய்கிறான். இப்படிப்பட்ட காரியம் செய்கிறவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும், இந்த கொரிந்து சபை இந்த விபச்சார பாவ செய்தவனை தங்களை விட்டு நீக்கல, துக்கப்படாமலும், அந்த பாவம் செஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சபை விசுவாசிகள் அவனுக்காக துக்கப்படல, இருமாப்படைந்திருக்கிறீர்கள். ஆனா இருமாப்பா இருக்கீங்க, பெருமையோடு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். நான் சரீரத்திலே உங்களுக்கு தூரமாய் இருந்தும் ஆவியினாலே உங்களோடு கூட இருக்கிறவனாய் இப்படி செய்தவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல. சரி, இப்ப சரீரத்துல பவுல் வேற இடத்துல இருந்துதான் இந்த கடிதத்தை கொரிந்து சபைக்கு எழுதினாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். எபேசு பட்டணத்துல இருந்துதான் இந்த கடிதத்தை எழுதினாரு. அப்ப தூரத்துல அவர் இருக்காரு, ஆனா ஆவியில உங்களோடு கூட இருக்கிறேன். இப்படி செய்தவனை குறித்து நான் உங்க கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடு கூடி வந்திருக்கையில், நீங்கள் அப்படின்றது கொரிந்து சபை, என்னுடைய ஆவியில நான் உங்களோடு கூட இருக்கிறேன் பவுல் சொல்றாரு. அடுத்து இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடு கூடி வந்திருக்கையில் அப்படின்னு சொல்லியிருக்கு. இயேசு கிறிஸ்துவோட அதிகாரம் எதுல இருக்குன்னா அவருடைய நாமத்துல இருக்கு. அவருடைய நாமத்துல கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்டவனுக்கு ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். இப்ப நான் ஒரு தீர்ப்பு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் என்ன சொல்றாருன்னா, அந்த பாவம் செய்த அவனுடைய ஆவி கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி, கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பு நாள்ல அவன் ரட்சிக்கப்படணும்னா அவனுடைய மாம்சம் அழிவிற்காக, மாம்சத்தின் கிரியைகள், இந்த பாவ வாழ்க்கை அழிந்து போகும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சபைன்றது ஒரு பாதுகாப்பான இடம். சபைக்கு வெளியே வந்துட்டா அவன் சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறான் அப்படின்னு, பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறான். அப்ப அப்படிப்பட்ட சபையை விட்டு விலக்கி வைக்கும் போது அவன் மனம் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஒருவேளை தன்னுடைய பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவின் நாள்ல தேவனுக்கு முன்பாக வந்து நிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அப்படி இல்லாம சேர்த்து கொண்டு இருந்தீங்கன்னா அவன் பாவ உணர்வே இல்லாம காணப்படுவான். அதனால அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல.
கொஞ்சம் புளித்த மா பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? நீங்க பெருமை பாராட்டாதீங்க உங்களை குறிச்சு. கொஞ்சோண்டு புளிச்ச மாவு இருந்தா கூட அது எல்லா மாவையும் புளிக்க பண்ணிரும். ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கும்படியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே களைந்து போடுங்கள். புளிப்பில்லாதவர்களாய் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஏனெனில் அதிலே சொல்லியிருக்கு, நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. இங்க பஸ்கா பண்டிகையை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேல் மக்கள் எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறதுக்கு முன்பாக கடைசியில ஆண்டவர் அவங்கள்ட்ட பஸ்கா பண்டிகை கொண்டாடும்படி சொன்னாரு. அந்த நாள்ல ஒரு பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியை அடிச்சு அதனோட ரத்தத்தை வீட்டின் நிலைக்கால்களை பூசணும். அந்த அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியோட மாம்சத்தையும் கசப்பான கீரை, புளிப்பில்லாத அப்பம் இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. 7 நாள் அளவும் புளிப்பில்லாத அப்பத்தை சாப்பிடணும், புளிப்பானதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்க பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். புதிதான மாவா இருக்கணும்னா பழச கழித்து போடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. எபேசியர் 4வது அதிகாரத்துல 22வது வசனம் என்ன சொல்லியிருக்குன்னா, முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளால் கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. அடுத்து 24ல மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்து கொள்ளுங்கள், மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். அப்ப பழையதை களைந்து போடணும், புதியதை தரித்து கொள்ளணும். பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. அந்த பஸ்கா பண்டிகையில ஒரு ஆடு பலியிடப்படும். அந்த பஸ்கா ஆடு கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார். ஆதலால் பழைய புளித்த மாவோடு அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடு அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடு பண்டிகையை ஆசரிக்க கடவோம். எதெல்லாம் நீக்கி போடணும்? கெட்ட குணம், பொல்லாப்பு இதெல்லாம் நம்மளை விட்டு நீக்கி போடணும். எதை நம்ம அணிந்து கொள்ளணும்னா துப்புரவு, உண்மை இதெல்லாம் நம்ம கிட்ட காணப்படணும். நம்மளோட சிந்தனை, செயல், நம்மளுடைய பேச்சு எல்லாத்துலேயும் துப்புரவு இருக்கணும், உண்மையுள்ளவர்களா இருக்கணும். துப்புரவு உண்மை ரெண்டும் நம்ம கிட்ட காணப்படணும். விபச்சாரக்காரரோடைய கலந்திருக்க கூடாதென்று நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன். ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாதென்று நான் எழுதவில்லை. அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியதாய் இருக்குமே. இவங்க எல்லாரையும் விட்டு விலகணும் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்திலே இருக்க முடியாது. ஏன்னா இப்படிப்பட்ட பாவ மக்கள் மத்தியில தான் நம்ம இருக்கிறோம். எல்லாரையும் விலக்கிட்டா நம்ம இந்த உலகத்திலிருந்து நீங்க வேண்டியதாய் இருக்கும். நான் உங்களுக்கு எழுதுகிறது என்னவென்றால், சகோதரர் எனப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாவது, பொருளாசைக்காரனாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாவது, உதாசீனனாவது, வெறியனாவது, கொள்ளைக்காரனாவது இருந்தால் அவனோடு கலந்திருக்க கூடாது. அப்படிப்பட்டவனுடைய கூட புசிக்கவும் கூடாது. அவனோடு ஐக்கியப்படக்கூடாது. அவனோடு சேர்ந்து உட்கார்ந்து புசிக்க கூடாது, சாப்பிடக்கூடாது. புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தீர்ப்பு செய்கிறது என் காரியமா? இப்ப 11வது வசனத்துல சகோதரர் எனப்பட்ட ஒருவன் சொல்லியிருக்கு. அது சபைக்குள்ள சொல்லப்பட்டிருக்கு. புறம்பே இருக்கிறவங்கன்னா சபைக்கு வெளியே இருக்கிறவங்க காரியத்தை நான் தீர்ப்பு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றேன். உள்ளே இருக்கிறவர்களை குறித்தல்லவோ நீங்கள் தீர்ப்பு செய்கிறீர்கள். புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவனே தீர்ப்பு செய்வார். தேவன் தான் சபைக்கு புறம்பே இருக்கிறவங்களை தீர்ப்பு செய்வார். ஆகியால் அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள். அந்த பொல்லாத முத வசனத்துல சொல்லப்பட்ட விபச்சாரம் என்ற பாவத்தை செய்தவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள். சபைக்குள்ள சேர்த்து கொள்ளாதீங்க, அவனை தள்ளி போடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. உபாகமம் 17வது அதிகாரம் 7வது வசனத்துல அங்கேயும் இந்த மாதிரி அவனை கொலை செய்கிறதுக்கு சாட்சிகளுடைய கைகள் முந்தியும் எல்லா ஜனங்களுடைய கைகளும் பிந்தியும் அவன் மேல் இருப்பதாக. இப்படியே தீமையை உன் நடுவிலிருந்து விலக்க கடவாய் அப்படின்னு சொல்லியிருக்கு.
தீமைய நம்ம நடுவுல இருந்து விலக்கணும். அதே தான் இங்க சொல்லியிருக்கு, அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படிப்பட்டவர்களை உங்களோட ஐக்கியம் வைத்து கொள்ளாதீங்க, அவங்கள சபையை விட்டு புறம்பே தள்ளுங்க, அப்பதான் அவங்க உணர்வடைவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 1 கொரிந்தியர் 5வது அதிகாரத்துல இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, ஒரு மனுஷன் சபைக்குள்ள இருக்கிறவன் தகப்பனுடைய மனைவியோட விபச்சாரம் செய்கிறான். அப்படிப்பட்டவனை நீங்க நீக்காமலும் அவனுக்காக துக்கப்படாமலும் இருமாப்பா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப பவுல் நீங்க எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கூடி வரும்போது என்னுடைய ஆவியும் உங்களோடு கூட இருக்கும்போது நான் உங்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்றேன். என்னன்னா, அந்த பாவம் செய்த அந்த மனுஷனை சாத்தானுடைய கையில ஒப்பு கொடுங்க, அப்பதான் அவன் தன்னுடைய தவற உணர்ந்து கிறிஸ்துவின் நாள்ல ரட்சிக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கறதுனா தேவனுடைய சபையை விட்டு புறம்பாக்குங்க, அப்பதான் அவன் உணர்வடைவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. கொஞ்சம் புளித்த மா இருந்தாலும் முழுவதையும் மாவையும் புளிக்க பண்ணிரும். அதனால பழைய புளித்த மாவாகிய பொல்லாப்பு, துர்க்குணம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. புளிப்பில்லாத அப்பமாகிய துப்புரவு உண்மையோடு பண்டிகையை ஆசரிக்கணும். நம்ம கிட்ட சுத்தம் காணப்படணும், பரிசுத்தம் காணப்படணும், உண்மை இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர், உதாசீனர், வெறியர், குடிவெறி கொண்டவங்க, கொள்ளைக்காரர்கள், இவங்களோட எல்லாம் கலக்கக்கூடாது, அவங்களோட ஐக்கியப்படக்கூடாது. புறம்பே இருக்கிறவங்களை தேவன் தான் தீர்ப்பு செய்வாரு, சபைக்கு புறம்பே இருக்கிறவங்கள. ஆனா இந்த சபைக்குள்ள இருக்கிற அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொரிந்து சபைக்கு பவுல் ஆலோசனை சொல்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களிடத்துல துர்க்குணம், பொல்லாப்பு இதெல்லாம் காணப்படக்கூடாது. நீங்க விரும்புகிற பரிசுத்தம் எங்களிடத்துல காணப்படணும். எல்லாவற்றிலும் நாங்க உண்மையா இருக்க ஆண்டவரே, உமக்கு உண்மையா இருக்க எங்க ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில அர்ப்பணிக்கிறோம். நீங்க எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. ஒவ்வொரு காரியத்திலும் நீங்க ஆலோசனை தந்து கரம் பிடித்து வழி நடத்தி செல்லுங்க. எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்க ஜெபிக்கிறோம். உம்முடைய வருகை நாளுக்கு ஆயத்தப்பட கிருபை செய்யுங்க.
ஒவ்வொருவரிடத்திலும் துப்புரவும் உண்மையும் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவங்கள பலப்படுத்துங்க, பயன்படுத்துங்க. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தினால ஆண்டவரே ஊழியத்தை நிறைவேற்ற கிருபை தாரும். அநேகர் உம்முடைய சத்தியத்தை அறிந்து ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.